ஃபேமிலியா உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த இடத்துல ஒரு பேலன்ஸ்டான ஒரு ஸ்டேஜை உருவாக்கி அவங்களுடைய கருத்துக்களை நீங்க மக்கள் மத்தியில் கொண்டு போனா பிரச்சனை இல்லை. பட் ஆனா இவங்க வெளியில காட்டுறது அது ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு காமனான ஸ்டேஜ் அப்படின்ற மாதிரி காட்டிக்கிட்டு இன்டைரக்டா இந்த பக்கம் உட்காந்துருக்கவங்கலாம் யாரா இருப்பான்னு பாத்தீங்கன்னா, ஒரு சைட்ல உட்காந்துருக்கவங்க வந்து எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா, திருநள்ளாறு கோயிலுக்கு மேல நாசானால சேட்டலைட் லான்ச் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லுவோம்.
ஆமா.
அந்த மாதிரி பேசக்கூடிய குரூப்ஸ் எல்லாம் இங்க இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்களை ஒரு சைடு கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு, பக்கா திடல்ல இருந்து ட்ரைனிங் எடுத்து வந்திருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல்ஸ் ஒரு சைடு உட்கார வச்சுக்கிட்டு ஆன்மீகத்தை பத்தி பேசுவாங்க. ஆன்மீகத்துக்கும் திருநள்ளாறு கோயிலுக்கு மேல சேட்டலைட் போடுறேன்னு சொல்றவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ இந்த மாதிரி முட்டாளான தற்கொலைகளை கூட்டு வந்து ஒரு சைடுல உட்கார வச்சு அந்த தற்கொலைகளை இவங்களை வச்சு அடிக்க வச்சு இன்டெரக்டா நீங்க மக்கள் மத்தியில் என்ன நரேட்டிவை கிரியேட் பண்றீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சாமின்னு பேசுறவெல்லாம் முட்டாள், இந்த மாதிரிலாம் நீங்க பேசுனீங்கன்னா உங்களையும் சொசைட்டி அப்படிதான் பார்க்கும்னு சொல்லி அவங்களுக்குள்ள அவங்களுடைய கடவுளை பத்தி அவங்க வெளியில பேசுறதுக்கே ஒரு கில்ட்டா ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்கிட்டு இருந்தாங்க.